அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய திக்கர் துஆவே நூர். இந்த துஆவே நூர் எப்படிப்பட்டதென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் அமர்ந்திருக்கும் போது ஹசரத் ஜிப்ராயில் அவர்கள் வருகை தந்து நபி அவர்களிடம், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான், உங்களுடைய உம்மத்தார்களுக்கு சலாம் சொல்லி சொல்லி இந்த ஒரு அன்பளிப்பை கொடுத்தான் என்று ஒரு அன்பளிப்பை கொடுத்து விட்டு செல்கிறார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸ்ரத் ஜிப்ராயில் அவர்களின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த அந்த ஒரு அன்பளிப்பு என்னவென்றால் துஆவே நூர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த துஆவே நூரை யார் ஓதுகிறாரோ அவர் மரணித்த பின்னால் மறுமை நாளில் கியாமத்துடைய நாளில் வரும்போது எல்லா நபர்களும் அவரை பார்த்து கேட்பார்களாம், இந்த ஒரு நபர் யார்? அல்லாஹ்வினுடைய இறைநேசராக இருப்பாரோ, அல்லாஹ்வினுடைய வலியாக இருப்பாரோ, இவ்வளவு நூறா இருக்கிறாரு, இவ்வளவு ஒளியா இருக்கிறாரே அப்படின்னு கேட்பாங்களாம். அதற்கு அந்த நபர் சொல்லுவார், அந்த துவாவே நூரை ஓதிய அந்த ஒளியால் நிரப்பப்பட்ட அந்த நபர், நான் அல்லாஹ்வினுடைய இறைநேசர் தான், வேறு எந்த ஒரு அமலையும் செய்யவில்லை, துவாவே நூரை மட்டும் நான் ஓதினேன் அப்படின்னு சொல்லுவாராம். ஆக கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்லாமல் நிறைய பலன்கள், நிறைய சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு தான், ஒரு துவா தான் துவாவே நூர். இன்னும் இந்த துவாவே நூரை பற்றி கூறும்போது, துவாவே நூரை யார் தினம்தோறும் ஓதி வருவாரோ அவரினுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இரண்டாவது, இந்த துவாவே நூரை யார் தினம்தோறும் வளமையாக ஓதக்கூடியவராக மாறிவிடுகிறாரோ, மரணம் செய்து விடுகிறாரோ, அவரினுடைய வாழ்க்கையில எந்த விதமான துன்பம் ஏற்படாமல் மகிழ்ச்சி மட்டுமே, சந்தோஷம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இந்த துவாவை ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பத்து பலன்களை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். முதலாவது, இந்த துவாவே நூரை யார் ஓதுவாரோ அவருக்கு கடன் என்பது ஏற்படாது, வறுமை என்பது ஏற்படாது. கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை அவருக்கு தெரியாமலேயே அல்லாஹ் மிக விரைவில் அடைத்து விடுகிறான். இரண்டாவது, எந்த ஒரு நோயும் ஏற்படாது, நோயே வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நோயே இருந்தாலும் அந்த நோய்க்கு மருந்தாக, அந்த நோய்க்கு ஷிஃபா தரக்கூடியதாக இந்த துவாவே நூர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, அநியாயக்காரர்களின் அநியாயம் செல்லுபடியாகாது, அநியாயக்காரர்களுடைய அநியாயம் செல்லுபடியாகாது. நான்காவது, சோதனை, துன்பம், கவலை, பிரச்சனை எதுவுமே அவருடைய வாழ்க்கையில ஏற்படாது. ஐந்தாவது, ஏதாவது போருக்கு சென்றார் என்றால் போருக்கு போனார்னா அந்த போரில் அவருக்கு வெற்றி கிடைக்கும். போர் அப்படின்னா உதாரணத்துக்கு நம்மினுடைய இந்த காலத்தில் இந்த வழக்குகள், இந்த கோர்ட்டில் ஏதாவது நம்ம இடம் இட பிரச்சனையாக அல்லது குடும்ப பிரச்சனையாக ஏதாவது வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்கு நீண்ட நாட்களாக பெண்டிங்கிலே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வழக்குகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை வெற்றியை தர்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது, நம்மினுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வெற்றி ஏற்படுத்தி தர்றான். நம்ம ஏதாவது தொழில் தொடங்குறோம், ஏதாவது வியாபாரம் செய்கிறோம், அல்லது ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கிறோம் நம்ம வந்து முன்னேறுவதற்காக வேண்டி. அப்படி இந்த துவாவை நூறை ஓதிட்டு நாம் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து வெற்றியை தவிர வேறு எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது, நம்மினுடைய எங்காவது பயணம் செய்கிறோம், ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நியத் செய்து அப்படிப்பட்ட அந்த பயணம் நெல் நல்ல முறையில் முடிய வேண்டும் அப்படின்னா இந்த துவாவை நூறை ஓதிக்கொள்ளுங்கள். வீட்டிலிருந்து புறப்படும் போது இந்த வீட்டினுடைய வாசலில் நின்று இந்த துவாவை நூறை ஓதிட்டு நீங்கள் பயணத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது, அரசர்கள் அதிகாரிகள் எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சவர்களாக மாற்றக்கூடிய ஒரு துவா தான் இந்த துவாவை நூறு. ஒரு ஒரு அரசர்கள், அதிகாரிகள், இந்த போலீஸ் இது போன்ற பெரும் பெரும் அதிகாரிகள், நல்ல உயர்கல்வி படித்த நல்ல அதிகாரிகள் எல்லாரும் நம்மளை பார்த்து பிரியப்படணும், நம்ம மீது நேசம் கொள்ளணும் அப்படின்னா இந்த துவாவை நூறை ஓதிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒம்போதாவது, யாரும் இந்த துவாவை நூறை ஓதி அல்லது இந்த துவாவை நூறை எழுதி ஏதாவது ஒரு சீட்டில் எழுதி தன்னுடைய பாக்கெட்டில் தன்னுடைய கைகளில் வச்சுக்கிறாங்களோ அவர்கள் அந்த துவாவை நூறை வச்சுக்கிற வரையும் அல்லாஹ் அவர்களின் மீது பரக்கத் புரிந்து கொண்டே இருக்கான், ரஹமத் செய்து கொண்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாவது, யார் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு முன்பின் பதினோரு சலவாத்துடன், முன்னாடி ஒரு பதினோரு சலவாத், பின்னாடி ஒரு பதினோரு சலவாத், நடுவில் துவா நூறு, பதினோரு சலவாத்து ஓதி முடித்த பிறகு துவாவை நூறை ஓதி முடித்த பிறகு திரும்பவும் பதினோரு சலவாத்து ஓதி அல்லாஹ்விடத்தில் யார் துவா கேட்குறாங்களோ அவர்களுடைய எல்லா காரியங்களும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நீயத்துகளும் அவங்க மனதில் எதை நினைக்கிறாங்களோ அதை உள் அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்து தருவான் அப்படின்னு சொல்லுவாங்க தட் சொல்லுவாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த துவாவை நூறுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாவற்றையுமே நமக்கு இந்த உலகத்தில் கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னால் உலகத்தில் நமக்குன்னு எந்த ஒரு தேவையுமே இருக்காது, எல்லாமே கிடைத்துவிடும். அப்படி எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவா என்ன? இந்த துவாவே நூறு. இந்த துவாவே நூறு என்பது ஓதுவதற்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும் அப்படின்னு யாரும் நினைத்து கொள்ளாதீங்க. மிகவும் இலகுவானது, மிகவும் சின்ன ஒரு துவா தான். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் மரணம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றுவதற்கு, உயர்த்துவதற்கு இந்த ஒரு துவா காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு துவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம யா நூரு தனவ்வர்த பின் நூரி வன்னூரு ஃபின் நூரி நூரக யா நூரு அல்லாஹும்ம பாரிக் அலைனா வத்ஃபா அன்னா பலா அனா யா ரவுஃபு லப்பைக்க வஅக்ரிம் லப்பைக்க வஅய்யபஅஸ ஃபில் குபூரி அல்லாஹும்ம ர்ஸுக்னா கைரத் தாரைனி மஅல் குர்பி வல் இஹ்லாசி வல் இஸ்திகாமதி கசீரன் கசீரா பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய பொருள், அல்லாஹும்ம யா நூறு, ஓ ஒளியானவனே, தனவ்வர்த்த பின் நூரி, நீ உன்னுடைய நூரை வச்சே நீ ஒளியாக இருக்கிற, ஃபின் நூரி நூரக்க, இன்னும் அல்லாஹும்ம பாரிக்க அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கச் செய், வதஃபா அன்னா பலா அனா, எங்களுக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகள், இந்த சோதனைகள், பிரச்சனைகளிலிருந்தும் எங்களை அந்த பிரச்சனைகளை தடுத்து வை. யா ரவுஃபு, ஓ இரக்கம் உள்ளவனே, லப்பைக்க நான் வந்திருக்கிறேன், அக்ரிம் எனக்கு சங்கை செய், லப்பைக்க வாய்யபஹச ஃபில் குபூரி, இந்த கபூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு உன்னுடைய நூரை அனுப்பு, எபஹச அனுப்பு. அல்லாஹும் ர்ஸுக்னா ஹைரத் தாரைனி, இரண்டு உலகத்திற்கும் எங்களுக்கு நலவை தாடா. மால் குர்பி உன்னுடைய நெருக்கத்தோடு, வல் இஹ்லாசி உன்னுடைய உள்ளச்சத்தோடு, வல் இஸ்திகாமத்தி உன்னுடைய உறுதியோடு, பில் லுத்துஃபிக்க உன்னுடைய கிருபையோடு இந்த இரண்டு உலகத்திற்கும் எங்களுக்கு நலவை தருவாயாக. கடைசியாக சலவாத். வசல்லல்லாஹு அலா ஹைர ஹல்கிஹி முஹம்மதின் வஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன வசல்லமன் தஸ்லீமன் கசீரன் கசீரா பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு துவாவை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவரும் ஓதுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக அல்லாஹ் மாற்றி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுக்கு இந்த ஒரு துவாவே நூறு அமைச்சு தரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.